உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் ஏற்படுகிறது. நவம்பர் 28ஆம் தேதி இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கின்றவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அவர் நல்லபடியாக தான் வந்தார் மீனராசிக்கு. அவரை பெயர்ச்சி அடைந்து நிறைய நற்பலன்கள் எல்லாம் தந்தார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார். திடீர்னு வக்கரமாயி, மீனத்துக்குள்ளேயே வக்கரமாயி நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை கொடுத்தார். சில ராசிகளுக்கு நன்மையை கூட பண்ணார். இப்போ பழையபடி ஹோம் பேக் என்ன ஆயிட்டாரு? சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். பின்னோக்கி சென்று சரியாகி விடுகிறார். இந்த சனி வக்கர நிவர்த்தியாலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாருக்கெல்லாம் பிள்ளை செல்வம் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க போன்ற நிறைய விஷயம். இந்த புத்தாண்டு வரும்போது சனி பெயர்ச்சி இல்லாம ஒரு புத்தாண்டா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் எனும் ஒரு ஆழமான நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. இனி ஒவ்வொரு ராசிக்குமாக பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ராம்ஜி சார் தயவு செய்து கேட்குறோம், நீங்கள் கடகராசிக்காரர்களுக்கு மட்டும் எதுவும் சொல்லாதீங்க. கடகராசிக்காரர்கள்லாம் ஒரு சங்கம் வச்சு என்னை தேடிட்டு இருக்காங்க இந்த உலகத்தில். இப்போ அந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அவ்வகையில் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசி இந்த சனி வந்து உங்களுக்கு ஜென்ம எதிரினா ஜென்ம எதிரி, 7 8 குடையவன், 7 8 கூடிய இந்த சனி பகவான் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறார். 7 8 குடையவன் அவர் இருந்தபோது ஒரு பெரிய ப்ராப்ளத்தை பண்ணிகிட்டே இருந்தார். 7 குடையவன் 8 குடையவன் ப்ராப்ளம் பண்ணிட்டே இருந்தார். அஷ்டம சனி உங்களை வந்து பாடாப்படுத்தின கதெல்லாம் இதுதான். ஸோ இப்போ அந்த 8 கூடிய இந்த சனி பகவான் என்ன பண்ணுறார், 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். அவரே தான் 7, அவரே தான் 8, அவர் 9ஆம் இடத்துக்கு போகிறார். 7 8 கூடியவர் 9ஆம் இடத்திற்கு போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாடாப்படுத்தினார். ஃபார் எக்ஸாம்பிள் 8 குடையவன் வக்கரம் பெற்றால் நல்லதுதான், 8 குடையவன் வக்கரம் பெற்றால் நல்லதுதான். அவன் 7 குடையவனாகவும் இருப்பதால் அப்போ திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் போன்றவற்றை தந்தார். திருமண வாழ்க்கையில ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை கொடுத்தார். அந்த 7 குடையவர் ப்ராப்ளத்தை கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வெளிநாடு போகணும்னு கனவுல இருந்தவங்க அந்த வெளிநாட்டு பயணம் நின்று போயிருக்கும், விசா வராமல் போயிடுறது, அல்லது அங்கேருந்து இந்த குடியுரிமைக்காக அப்ளை பண்ண பர்சனல் இது பர்மனன்ட் ரெசிடென்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு அது கிடைக்காம போகிறது, இது போன்ற பிரச்சனைகள்லாம் தரக்கூடியவர் இந்த சனி பகவான். அவர் வந்து 7 கூடியவர் வக்கரம் பெற்றிருந்தார். சில பேர் வீட்டில் ஒய்ஃபு கூட சண்டை, சார் என் ஒய்ஃபு சண்டை போடுறான்னு புரியுது சார், ஆனால் எதுக்கு சண்டை போடுறான்னு தான் சார் எனக்கும் புரியல. நண்பர்களே, இது உங்களுக்குன்னு இல்லை, அமெரிக்காவில் 34வது மாடியில் இருக்கிற அவரை போய் கேட்டாலும் அவர் அதே தான் சொல்லுவார், என் ஒய்ஃப் எதுக்கு சண்டை போடுறானே புரியல.
அவங்க அது அப்படி பை நேச்சர் வாழ பழகிக்கணும் நீங்கள், புரியுதா? அந்த மாதிரி ஏழுக்குடையர் வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். அவர் வக்ர நிவர்த்தி பெற்றால் அதெல்லாம் சரியாயிடும். வக்ர நிவர்த்தி பெற்றால் மீண்டும் மீண்டும் அது திரும்ப பழையபடி ஏழுக்குடையர் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது மீண்டும் பழையபடி ஆயிடும். ஸோ அப்போது வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான பிரச்சனை என்னவென்றால் இந்த ஏழுக்குடையன் வக்கரம் பெற்றது. சில பேருக்கு பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம். சார், நானும் என் ஹஸ்பண்டும் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே பார்ட்னராக இருந்தோம், இப்போ எங்களுக்கு டைவர்ஸ் மாதிரி ஆயிடுச்சு சார், இப்போ எப்படி பொழப்ப நடத்துறதுனே தெரியல போன்றவைகள். இந்த பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம்ங்கிறது இப்படி தான் ஆகுது. ஸோ அப்போ அந்த என்ன பண்ணலாம்? இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்குறதுக்கு வேறு தெரியாத ஆள்கிட்ட முதலீடு போட்டிருப்பாங்க. நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக ஒரு கம்பெனி ஆரம்பித்தோம் சார், இப்போ கம்பெனி ஓடவே மாட்டேங்குது. கவலைப்படாதீங்க, இந்த பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடும். காரணம் என்னவென்றால் அந்த ஏழு கூடையவன் வக்ர நிவர்த்தி பெறுகிறான். வக்ர நிவர்த்தி பெற்றால் தன்னால் இந்த பிரச்சனைகள் சரியாகும். 6 7 கூடையவன், அதாவது 7 8 கூடையவன் வக்ர நிவர்த்தி பெறுகிறான். சில பேர் 8 கூடையவன் வக்ர நிவர்த்தி பெறுகிறான். 8 கூடையவன் வக்ர நிவர்த்தி ஆகும்போது என்ன ஆகும்னா ஆயுளுக்கே ஆபத்துன்னு சொல்லியிருப்பாங்க. கடகராசிக்காரர்களுக்கு ஆயுசுக்கே ஆபத்துன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஆயுசுக்கே ஆபத்தானது வந்து வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது ஆயிருக்கு வந்த ப்ராப்ளம் சரியாகுது. அது எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் என்பது சரியாகி விடுகிறது. ஆயுளுக்கு ஆபத்து என்பது. ஸோ ஆயுளுக்கு ஆபத்துனா என்ன? மேஜர் சர்ஜரின்னு சொல்லிட்டாங்க சார், எனக்கு வந்து வயிற்றை கட் பண்ணி அதுக்குள்ளே இது மாதிரிலாம் 10 மணி நேரம் ஆப்ரேஷன் ஆகுது போன்ற பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாகக்கூடிய அம்சங்கள் இந்த சனி பகவான் தருகிறார். சனி வக்ர நிவர்த்தி தருகிறார். ஆக சனி வக்ர நிவர்த்தினால் ஏற்படக்கூடிய இன்னும் நன்மைகள் என்ன? இப்போ 8ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். 9லிருந்து 9, 10, 11 பார்க்கிறார் சனி பகவான். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபத்தை சனி பார்த்துட்டார். அடுத்ததாக 11ஆம் இடம் என்பது நண்பர்கள், 11ஆம் இடம் என்பது மாமியார் மாமனார், 11ஆம் இடம் என்பது புதிய முயற்சி, எல்லாமே 11. அப்போ 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது என்ன? முயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை, சகோதர பாவம், இதெல்லாம். 9ஆம் இடத்தை சனி பகவான் அடுத்து 10ஆம் பார்வையாக என்ன பார்க்கிறார்? உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது என்ன? 6ஆம் இடம் என்பது உங்களுடைய ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம். அப்போ இது கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளாக வயிற்றுல பிரச்சனை இருந்தது சார், செரிமானமே ஆகலை, கிட்னி ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் இருந்தது, அதெல்லாம் சரியாகும். 6 கூடியவன சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இஷ்டப்பட்ட வேலை கிடைக்கும். நீங்கள் எங்கே ஆசைப்பட்டீங்களோ அந்த இடத்துல வேலை கிடைக்கும். இதெல்லாம் ஏற்படும். கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் திடீர்னு லைஃப் மாறக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த டைமில் தான் நடக்கும். காரணம் என்னவென்றால் 9ஆம் இடத்து குரு பகவான் அத்தனை நன்மைகளை தருகிறார். 9ல் இருந்து 3ஆம் பார்வையா 11 பார்த்துட்டார், அடுத்து 3 பார்த்துட்டார், அடுத்து உங்களுக்கு 6 பார்த்துட்டார்.
வாழ்க்கையிலே என்னைக்கு மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டாரோ இனிமே வாழ்க்கையை பற்றி கவலைப்பட தேவையில்லை. மூன்றாம் இடம் என்பது தைரியம். சார், நான் அடிக்கடி சொல்வேன், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். உலகத்துல எதையும் தைரியத்தோடு செய்யுங்க. கடகராசிக்காரர்களுக்கு நற்காலம் பிறந்தாச்சு, இனி சந்தோஷமா இருக்க போறீங்க. மகிழ்ச்சியை கொண்டாடுங்க, ஹாப்பியா இருங்க. நண்பர்களே, உலகத்துல இந்த கிரகங்கள்லயே ரொம்ப சுப கிரகமாக குருவை நாம் கருதுறோம். குரு வந்தால் நம்ம வாழ்க்கையில கல்யாணம் ஆகிடும், குரு வந்தால் குழந்தை பிறந்துரும், குரு தான் வாழ்க்கையில எல்லாமே நம்ம சொல்றோம் இல்லையா? எதையுமே குரு பலம் வந்தாச்சா பாருங்க அப்படிம்போம். ஆனால் அந்த குருவுக்கு சற்றும் சளைத்ததல்ல சனியினுடைய பயிற்சி. இது நிறைய பேருக்கு தெரியாது. சனி பகவான் மட்டும்தான் கமிட்டடா இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று சொன்னா செய்வார். ஃபார் எக்ஸாம்பிள், அதனாலதான் என்னோட ஃபேவரட் டைலாக சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி கமிட்டடா இருப்பார். இப்போ குரு பகவான் என்ன பண்ணார், I tried my level best, ஆக்சுவலாக நான் வந்து என்ன பண்ணாலும் என்னால் முடிஞ்சதை செஞ்சு பார்த்துட்டேன், பட் நடக்கலை, இந்த மாதிரிலாம் சொல்லி விட்டுருவார். ஆனால் சனி கோர்ட்டில் அந்த வார்த்தைகளே கிடையாது. சனியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை தான், சொன்ன செய்வார். அதுதான் அதுக்கு இருக்க நல்ல விஷயம். இருந்தாலும் சனினா ஒரு பயம். காரணம், ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டக சனியோ எது வந்தாலும் நம்ம வாழ்க்கையை தடை பண்ணுதே, நம்ம வாழ்க்கையில் ஒரு தடசத்தை கொடுக்குதே போன்ற எண்ணங்கள் எல்லாம் ஏன் வருதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சனி பகவானை பற்றி நமக்கு இருக்கிற பயம். உண்மையிலே சனி உங்களை பெருசாலாம் ஒன்றும் பண்ணவே பண்ணாது. நிறைய பேரை கேட்டிங்கன்னா ஏழரை சனி பீரியடில் தான் அவங்க வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. ஏழரை சனி பீரியடில் தான் எந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பாங்க, வாழ்க்கையில வேகமாக ஓடுவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு சோதனைகள் வரும்பொழுது தான் அது சாதனையாக செய்யணுங்கிற எண்ணமே வரும் மனிதர்களுக்கு. சோதனையே வராத வாழ்க்கையில ஓட்டமே இருக்காது. இந்த ஓட்டம் எங்கேருந்து வருது அப்படின்னா ப்ரெஷர் வரும்போது தான் வரும். இப்போ 12ஆம் இடம் இந்த சனி பகவான் வக்கரமாகும் போது நிறைய பேர் வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. தெரியாம எக்குத்தப்பா மாட்டிக்கிட்டோமே, போய் தெரியாம யானை வாயில மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள்லாம் சொல்லனாத துன்பம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்கள்லாம் 7ல் போய் சனி வக்கரமாய் கல்யாணம் ஆகலை, இப்படி நிறைய ராசிக்காரங்க ஒரு ஒரு பிரச்சனையில மாட்டினாங்க. மீனராசிக்காரங்களாம் ஒரு அடிக்ஷனுக்குள்ளேயே போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்க பணமே இல்லை. ஒவ்வொரு ராசிக்காரங்களை கேளுங்க, ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ராசிக்கும் உங்களை படாத பாடுபடுத்தியது உண்மைதான். ஆனால் இப்பொழுது வக்கர நிவர்த்தி அடைந்ததால் நீங்கள் ஹோம் பேக் டு நார்மல். கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இப்போ திரும்ப நார்மல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேண்டியதுதான். You came back to normal life. புயல் திரும்பியது, புயல் முடிந்தது, அமைதி திரும்பியதுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த கதை. அமைதி வாழ்க்கை மீண்டும் திரும்புகிறது. சனி பகவானுடைய இந்த வக்கர நிவர்த்தியை முன்னிட்டு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். மீண்டும் சனியோட டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். கொஞ்ச நாளாக ரொம்ப டென்ஷன் சனியாக இருந்தார், இப்போ நார்மல் சனி ஆயிட்டாரு. அவர் நல்ல காலத்திலேயே நிறைய செய்வார், இப்போ நார்மல் சனியானா மட்டும் என்ன அப்பொழுது இப்போ நான் பட் அந்த மோடுக்கு இந்த மோடு பரவாயில்லையா? அப்பானாலே பயந்தான். அப்பா அக்ரஸிவ் மோடில் இருக்கும்போது ரொம்ப டெரர், இப்போ நார்மல் மோடுக்கு இருக்கார். அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அந்த மாதிரி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிறைய நன்மைகளை தருகிறது.
சனி பகவான் கோர்ட்டில் எதுக்குமே நேரடி தண்டனைகள் தான், இன்டைரக்ட் தண்டனைலாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக வேலை பிடிங்கிறவர், ஸ்ட்ரெயிட்டாக காதில் பிரித்து வச்சிருவார், ஸ்ட்ரெயிட்டாக எல்லாமே ஸ்ட்ரெயிட் தண்டனைகள் தான். அவ்வகையில் இந்த நம்ம கூடவே 10 வருஷமா நம்ம கூடவே இருந்திருப்பாங்க, யார் துரோகின்னு தெரியாது. சனி பகவான் வந்து 10 நாளில் தூக்கி வெளியே போட்டுருவார், இவன் தான் துரோகின்னு. 10 வருஷமா பிஸ்னஸ் உங்களுக்கு நடத்த தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. சனி பகவான் வந்து 10 நாளில் பிஸ்னஸை தூக்கி மேலே வச்சிருவார், உச்சத்தில் வச்சிருவார். அவருக்கு தெரியும் எங்கே தட்டினா எங்கே வலிக்கும்னு. அதெல்லாம் சனி பகவானோட தனித்திறமைகள். ஆகையினாலே இந்த சனி பகவானோட வக்கர நிவர்த்தி தொடங்கி இந்த புத்தாண்டும் உங்களுக்கு சூப்பராக பிறக்க போது. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இணைந்ததில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.